வலிக்கிட்டு மானிப்பாயில வலிக்கிட்டு மக்களை பாருங்கள். பருத்தித்துறை போய் பருத்தித்துறையால் அப்படியே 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 இங்கே மாதல் வந்து மாதலாலை திருப்ப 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 சோதங்களை மேலே போயிடும். பாருங்க சோதரங்கள், ஓட்டத்தை பாருங்க. என்ன பேர்
அலோசியஸ்.
உங்களோட?
இதயராசா.
இதே ராஜா. உங்க எத்தனை வருஷமா அப்படி ஓடுறீங்க சைக்கிள்?
10 வருடங்களுக்கு மேலாக.
10 வருடங்களுக்கு மேலே ஓடுறீங்களா? எப்படி இருக்கு ஓட்டுறதுக்கு?
எங்களுடைய வயதுக்கு.
எத்தனை வயது ஐயாக்கு?
54.
ஆ?
54.
அன்னைக்கு
49.
49ஆ? ஆ, சொல்லுங்க. இது அப்ப எப்படி ஓடுறது பிரச்சனை இல்லை உங்களுக்கு?
உடல்நிலை வலுவாக இருக்கு.
என்னம்மா?
உடல்நிலை வலுவாக இருக்க மட்டும் உடற்பயிற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இருப்பீங்க. உங்க எங்கெங்க ஓட இருக்கிறீங்க?
நாங்கள் 9ஆம் மாதம் 6ஆம் தேதி ஒரு பயணம் ஒன்று ஆனைக்கோட்டை அடைக்கல ஆலயத்திலிருந்து வலிக்கிட்டு நாங்கள்.
9ஆம் மாசமா?
9ஆம் மாதம்.
9ஆம் ஆண்டு?
9ஆம் மாதம், 9ஆம்.
இந்த மாதம், இந்த வருஷம்?
இந்த வருஷம்.
ஆ.
அடைக்கல ஆலயத்திலிருந்து வலிக்கிட்டு நாங்கள் 3 துவிச்சக்கர வண்டியில் வலிக்கிட்டு எமது பயணம் செம்மணி ஊடாக சென்று
ஆ. ம்.
கண்டி ரோட்டு அடைந்து அதன் பின்னர் பூநகரி வாடியடி அடைந்து அதன் பின்னர் சிப்பியார் அந்தோனியார் தேவாலயத்தை சென்றடைந்து அதன் பின்னர் மடு அன்னையினுடைய திருப்பாதத்தை வணங்கி மீண்டும் எமது பயணம் மடுவிலிருந்து ஆரம்பித்து வவுனியா மத்திய நிலையத்தை சென்றடைந்து அதன் பின்னர் அதன் ஊடாக A9 வழி ஊடாக வவுனியா சென்றடைந்து அதன் வழி திரும்பவும் யாழ் A9 வீதியை சென்றடைந்து அதிலிருந்து மீண்டும் புளியங்குள சந்தியை சென்றடைந்து அதன் பின்னர் ஒட்டி சுட்டார் புளியங்குளத்திலிருந்து நெடுங்கணியை சென்றடைந்து நெடுங்கணி ஊடாக எமது பயணம் ஒட்டி சுட்டானை சென்றடைந்து ஒட்டி சுட்டானிலிருந்து புதுக்குடியிருப்பை சென்றடைந்து அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு சந்தியிலிருந்து எமது பயணம் யாழ் பரந்தன் வீதியை சென்றடைந்து மீண்டும் எமது பயணம் யாழை நோக்கி சென்றோம்.
ம். ம். ஆ. வவுனியா போய் ஆ. ம். ம். நாளைக்கு எத்தனை நாள் பிடிச்சிருக்கு?
எங்களுக்கு ஒரு நைட் தான் மன்னாரில் தங்கினாங்க.
ஆ.
மிகுதியாக அடுத்த நாள் 10 மணிக்கு இங்கே யாழ்ப்பாணம் வந்தோம்.
அப்போ ஒரு நாள் இங்கே அது பலிக்கிட்டே எத்தனை மணி பலிக்கிட்ட நீங்கள்?
2:30க்கு சரியாக யாழ்ப்பாணத்திலிருந்து வலிக்கிட்டு நாங்கள் மன்னாரில் போய் ஒரு இரவு தங்கி போட்டு மீண்டும் அடுத்த நாள் எமது பயணம் சரியா 10 மணிக்கு யாழ்ப்பாணத்தை வந்தடையும்.
ஆ. ஆ. அப்போ கை காலுக்கு நோக்களுக்கு ஒன்றும் இல்லையானே?
இடையிடையே உபாதைகள் ஏற்படும். அதையும் சமாளித்து கொண்டு ஒரு பயண மன வலிமையால தான்
வெல்றீங்க. ஆ. போட்டிகளுக்கு போயிருக்கிறீங்களா?
வழி ஓப்பன் வழியை இதுவரைக்கும் கலந்து கொள்ளல.
ஆ.
எமது கிராமத்தில் எமது அன்னையினுடைய திருநாளை முன்னிட்டு சில வருடங்களுக்கு முன்னர் நடத்தப்பட்டது.
ஆ.
அப்போட்டியில் நான் கலந்து கொண்டேன்.
ஆ.
இப்போ 9ஆம் மாதம் அன்னையினுடைய திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டியில் நான் கலந்து கொண்டேன்.
நீங்களுமா? ரெண்டு பேரும். ஆ. அப்ப என்னமோ சாதனை படைப்பீங்கன்னு விசுவாசம் இருக்கு உங்களுக்கு.
உடல் வலிமை சரியா இருக்கும் மட்டும் கடவுள் துணை இருந்தால் மீண்டும் உடற்பயிற்சி ஏற்றி நாங்கள் எமது இந்த துவிச்சக்கர வண்டியை மீண்டும் ஓட்டிச் செல்வோம்.
ஆ. மீண்டும் ஆரம்பிங்க. ஆ. சிவச்சக்கர வண்டி என்ன பிரச்சனை இல்லையோ?
இல்லை, இதுவரைக்கும் சின்ன சின்ன பழுதுகள் வந்தது. அதை நிவர்த்தி.
இதுதான் நமது பயணம்.
பாருங்க மக்களை, சைக்கிளை பாருங்கள். அண்ணன் சைக்கிளை பாருங்கள், எப்படியான கொண்டிஷனில் நிற்கிறாண்டு பாருங்க. பாருங்க, ரெண்டு பேர் சைக்கிளையும் பாருங்க. இதில் ஆனால் இவ்வளவு இவ்வளவு தேசத்துக்கு ஓடி இருக்கணும்னு பாருங்க. எவ்வளவு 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 சாதனை படுத்திக்கணும் அப்படின்னு பாருங்க மக்களே. இது அப்போ இன்றைக்கு
இன்றைக்கு எமது பயணம்
எங்க போகிற பிளான்?
பருத்தித்துறை போய் அதன் வழியூடாக நாகர்கோயிலை சென்றடைந்து மீண்டும் நமது பயணம் நாகர்கோயில் கொடிகாமம் வரணியை சென்றடைந்து வரணியினூடாக கொடிகாமத்தை வந்தடைந்து திரும்பவும் யாழ் A9 வீதி ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைகிறது தான் எமது ஆனைக்கோட்டைக்கு வந்து.
ஆ ஆ ம் மாதளுக்கு இப்போ உங்களோட ஆனக்கொடைக்கு. ஆ, அப்போ இந்த கடை வரீங்களா இல்லாட்டி என்ன வேறு?
இல்லை இல்லை, இன்றைக்கு வருவேன்.
ஆ
ஓ, நேரம் சொல்லி இல்லாத இன்றைக்கு வந்து
ஆ, என்ன ஆண்டவரால கை கால்கள் கொண்டு போய் இல்லாம இருக்கணும்.
வாதைகள் ஏற்பட்டால் அதுக்கு
மறந்துடலாம். அதான்
மற்றபடி உடல்நிலை வருவாய்.
ஐயாண்ணா 50ஆ?
54 வயது.
உங்களுக்கு 59, 49. சரி, பரவாயில்ல. இது இது அப்போ இன்றைக்கு இது சைக்கிள் ரேஸ் ஓடப்பட்டு வச்சா வருவீங்களா?
எங்களுடைய வயதுக்கு தக்க மாதிரி வச்சால் பிரச்சனை இல்லை.
ஆ
ஓப்பன் ரேஸ் அன்றைக்குள்ள எல்லாம் கலந்து தான் ஓடிக்கணும். சில இடத்துல 50 வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ஒரு தனியாக அப்படின்னு வைக்கிறவ அந்த டைமில் எங்களால் ஏழுமண்டா வரும் வந்து கலந்து.
ஆ ஆ இது உங்க பண்ட தெருப்பு உங்க பிராமத பக்கம் வைக்கிறவங்க வருவீங்களா? இப்போ ஃபோன் பண்ண வந்து வந்து கலந்து கொள்வீங்களா?
எங்களுக்கு சந்தர்ப்பம் பார்த்து கலந்து கொள்ளும்.
அன்னைக்கு 49. அன்னைக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர், ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை.
பொம்பளையா ஆம்பளையா? ஆ, இப்படியா நீங்களாக்கா உங்களை பின்னால?
இவையில மங்களை பின்னால் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் ஓடுறதை இவ்வளோ காலம் தூரம் ஓடுறதை பார்க்கல.
ஆ ஆ
அப்போ நாங்கள் அன்றைக்கு ஓடினா தான் நம்ம மாடு அங்கால மன்னார் எல்லாம்.
ஓ
அப்போ இன்றைக்கு இவைகளுக்கு பள்ளிக்கூடம் லீவு இல்லாதபடியினால, பள்ளிக்கூடம் இல்லாதபடினால, டியூஷன் இல்லாதபடினால அப்போ ஒரே கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஆ
அப்போ அவங்களோட நாங்கள் ஒரு கஷ்டமாக வந்து பார்க்கணும். அப்போ அதால் கூட்டிகிட்டு போகிறோம்.
வெயிலா இருக்குன்னா இருக்கவா?
அதால ராசா இவருக்கு அலோசியஸ்.
ஆ, அன்னைக்கு அளவு செய்து என்ன?
எங்களோட என்ன ஒரு ஆள் ஒரு வாரண்டவர், அவர் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாதால வந்து சொல்லி போட்டு போயிட்டார்.
எங்கே அளவர்?
தான் வரையில இன்னும் ஒரு நாளைக்கு வாரம்.
ஐயா கொஞ்சம் அவங்க நீங்களும் அப்போ எத்தனை அண்ணோடான ஓட்டப்பட்டு வைக்கிறீங்களா? நீங்களும் இவரோட சேர்ந்து ஓடுறீங்களா இல்லாட்டி?
இவரோட நாங்கள் 3 பேரும் தான் சேர்ந்து ஓடுறோம். நாங்கள் இப்போ தச்சமயம் வேறு ஆக்களோட ஓடையில எங்களை கிராமத்துக்கு வச்ச ஓட்டப்படியெல்லாம் நாங்கள் பங்கு பெற்றினோம்.
மூணு பேர். ஆ ஆ என்ன ஃபர்ஸ்ட்டாக வந்தீங்களா?
முதலாக வந்தாங்க.
அண்ணன் நீங்கள் செகண்ட். அவன் மற்றவர்?
அனவர் அடக்னாயிலிருந்து வலிக்கிட்டு இங்கே மூத்தன கோயில் அந்த வீதியால போய் சங்கரக்கா கோயில், சங்கரக்கா கோயில் அதனூடாக பட்டுக்கோட்டை சந்தி, பட்டுக்கோட்டை சந்தியிலிருந்து திரும்ப காக்காதி ரோட்டு, காக்காதி ரோட்டால் வந்து திரும்ப எங்களோட உள் ரோட்டால் மாரிப்ப ரோடு வந்து கோயிலடி போகிறோம்.
ஓ ஓ சங்கரதா பட்டுக்கோட்டை ஓ ஆ
அடக்கநாய வீதி கோயில்.
ஓ ஓ ஓ ஓ எத்தனை கிலோ மைல் வேறு நீங்கள் ஓடின இது?
அது 17 கிலோ.
17. மடு மடுவுக்கு போகிற எத்தனை கிலோமீட்டர்?
அது அன்னைக்கு நாங்கள் எல்லா
பவுனியாலாம் சேர்த்து
420 கிலோமீட்டர்.
400 கிலோமீட்டர்.
420 கிலோமீட்டர்.
சண்டே சண்டே
ஒன்று நாளையில்
ஒன்றரை நாளையில.
ஒன்றரை நாள் ஓடி முடிச்சிருக்கிறீங்க.
ஆ
ஆ, வெரி குட். இது வாழ்த்துக்கள் அண்ணே.
ஆ
சரியாண்ணே, இது வாழ்த்துக்கள். இது உங்களுக்கு உங்களை உங்களை அந்த ஆசீர்வதிப்பார் நம்புறேன் நானும்.
ஆ
இது மற்றது என்ன? இது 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 அப்போ வயது போனால் ஒரு கட்டத்தை நிற்கிறீங்க நீங்கள்.
எங்களால் இயன்ற அளவு உடல்நிலை வருவா இருக்கிறது மட்டும் எங்களை முயற்சி தொடரும்.
ஓடுவீங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, பிரச்சனை இல்லை. கடவுள் நம்பிக்கை நம்பிக்கை ஒன்று இருந்தால் பிரச்சனை வெல்லுவீங்க. அண்ணே, என்ன சொல்றீங்க அண்ணே?
நம்பிக்கை நம்பிக்கை. 5.
5 பேரும் படிக்கணுமா?
3 பேர் மறி பண்ணி 2 பேர் படிக்கும்.
எத்தனை நாள் படிக்கணும்?
அது படி டெக்னிக்கல்.
டெக்னிக்கல் 2 பேருமா?
ஆ
மூத்த பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
அஞ்சு பொம்பளை
அஞ்சும் பொம்பளை பிள்ளை. அன்னைக்கு 2 பேருண்ணா, ஆம்பளை பொம்பளை. அப்போ தொழில் நீங்கள் என்ன தொழில்?
மீன்ஜாவும்.
அண்ணியோடையான உங்களுடையான மற்றவர் என்ன?
அவர் கூலி வேலை செய்கிறார்.
குழுவிலா?
பாருங்க மக்களே, சைக்கிள் ரேஸில் பாருங்க வரையணும். ஆமாம் மக்களே, பாருங்க. சைக்கிள் பாருங்கள். மானிப்பாயில வலிக்கிட்டு, மானிப்பாயில வலிக்கிட்டு மக்களே பாருங்கள். பருத்தித்துறை போய், பருத்தித்துறையால் அப்படியே கொடிகாமம் போய், சாவகச்சேரி போய், சாவகச்சேரி அப்படி கீரிமலைக்கு வந்து, கீரிமலையால் அப்படியே, கீரிமலையால் அப்படியே அப்படியே இங்கே மாதல் வந்து, மாதலால் திருப்ப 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 சோதங்களை மேலே போயிடும். பாருங்க சோதரங்களே, ஓட்டத்தை பாருங்கள். அண்ணன் ஓட்டத்தை பாருங்க சோதரங்களே. பாருங்க சோதரங்களே, ஓட்டத்தை பாருங்க. அண்ணன் வயது இஞ்சால ஹெல்மெட் தொப்பியோட வாரவ வயது 53, மற்றவருக்கு 49ஆம். 9 வயதாம் பாருங்க சோதரங்களே. ஓட்டத்தை பாருங்க. வயது போனாலும் தன்னம்பிக்கை என்ற இதையோ விடாம ஓடிக்கொண்டிருக்கிற ரெண்டு பேரும் பாருங்க.
நம்பிக்கை தான் மனுஷனுக்கு முக்கியம்ன்ற மாதிரி பாருங்கள். சைக்கிளை பார்க்கவே மெத்தருக்கு. இந்த சைக்கிளை இவ்வளவு ராஜ்யம் மூடனா சும்மா ஹரியா பாருங்க சோதரங்களே. கால் கைக்கெல்லாம் வேதனையும் நோவும் தான் இரவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட அப்படியே உள்ள தொழிலுக்கு போகணும் பண்ண பாருங்க. பாருங்க சோதரங்களே, ஆக்கள் கூட ராஜ்யம் ஓடினோடு நாங்கள் வார்த்தையோட நிறைக்கிற சோதரங்களை பாருங்க. கடைசி உங்களுக்கு சைக்கிள் ஓட்டம் உடம்பு
எங்களுக்கு ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியலையாண்ணே.
நிலவரங்கள் எப்படி இருக்கு?
ஸோ எங்களுக்கு தெரியலை. நான் சைக்கிள் ஓடி ஓடி கொஞ்சம் தாண்டிட்டனால கொஞ்சம் களைப்பு இருக்குது தான், இருந்தாலும் பரவாயில்லை.
ஓடுறீங்க. இதை இனி இப்படியே தொழிலுக்கு போகிறீங்களோ?
நாளை விடியத்தான் போகும்.
போகிறது போகிறதாச்சும் ஓடிட்டு புகையிலுமா?
ம். ஆ இல்லை
பிரச்சனை இல்லை. இது இது உங்களுக்கு பிரச்சனை தானே? யூடியூப்ல விடுறது, சேனலில் விடுறது.
இல்லை
உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
இல்லை.
ஆ ம்.
எல்லாத்தையும் சரி. இது எத்தனை மணிக்கு வலிக்கிறீங்க நீங்கள்?
காலை
காலை அதான் எத்தனை மணிக்கு வலிக்கிறீங்க?
9:30 குளிக்கணும்.
9:30. இப்படியே போய் இப்படி எங்க அங்கே போயிட்டு வாரீங்க?
பருத்தித்துறை போய் பருத்தித்துறை வள்ளிபுர கோயில் ஆழ்வாரை சென்றடைஞ்சு அதன் முன்னர் நாகர்கோவில் போய் நாகர்கோவில் அப்படியே கொடிகாமம் பரணி திரும்பவும் அதே ரூட்டால் வந்து திரும்பவும் நாகர்கோவில் வந்து திரும்பவும் வள்ளிபுர ஆழ்வார் வந்து பருத்தித்துறை வந்து பருத்தித்துறையால் தொண்டமனார் வந்து தொண்டமனாரிலிருந்து சன்னதி பாலத்தை வந்தடைஞ்சு சன்னதி ஊடாக மீண்டும்
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பலாலி விண்மின்
ஓ
அந்த விளையாட்டு மைதானத்தின் ஊடாக கேகேஎஸ் வந்தடைந்து, கேகேஎஸ்லேருந்து திரும்ப கீரிமலை வந்து, கீரிமலையிலிருந்து திரும்பவும் மாதகல் நோக்கி வந்திருக்கின்றோம்.
ஆ ஆ
மீண்டும் எமது பயணம் ஆனைக்கோட்டையை சென்றடையும். காலமாக 9:30 வலிக்கிட்டு
ஆ
மதியம் 1:30 மணித்தானம் ஒரு வீட்டில் பருத்தித்துறையில் லஞ்சுக்காண்டி மினக்கட்டினாங்க.
ம்.
அது முடிய திரும்பவும் பயணம் தொடர்ந்து வந்து
அப்போ மொத்தமாக அப்படியே ஒரு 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 6-7 மணி நேரம் ஓடிருப்பீங்களா?
இல்லை 5 மணித்தானம்.
5 மணி
5 மணி ஓட்டம் ஆ 110.
110 கிலோமீட்டர் ஓடி 110 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
வானம் பிரச்சனை இல்லை.
இல்லை
எல்லாத்துக்கும் நன்றி என்ன.
சரி அண்ணா,
மெல் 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 என்ன உயருங்கன்னு எங்களோட வாழ்த்துக்கள், உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
சரி.
இது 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 அறிவிச்சா வரீங்களா? ஒரு அறிவிச்சா வருவீங்களா? இங்கே சைக்கிள்
எங்களோட வயசுக்காரரோட ஒரு எங்களுக்கு இடையூறு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் ஓடி பார்ப்போம்.
ஓடி பார்ப்பீங்க.
நாங்கள் அந்த ஃபர்ஸ்ட்டாக வரணுமெண்டு இல்லை,
முயற்சி எடுப்போம், முயற்சி எடுப்போம்.
ஆ
முயற்சி எடுத்து ஒரு சும்மா ஓடி பார்க்கலாம்.
ஓடி பார்க்கலாம்.
எங்களுக்கு ஒரு பரிசுக்காண்டியோ இல்லாட்டி ஃபர்ஸ்ட்டாக வர இல்லை, எங்களோட உடல் பயிற்சிக்காண்டி இப்போ பங்கு பெற்று பார்க்குறேன், எங்களோட சந்தோஷத்துக்காண்டி. அவ்வளோ.
சரி, நானும் இங்கே பண்டத்தில் பக்கமும் ரேஸோட நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சரியா?
ஓகே, பாய், நன்றி.
ஓகே, பாய். நன்றி.